கரூர்ல நடந்த அசம்பாவிதம் தொடர்பாக இன்னைக்கு இரண்டு வழக்குகள் நீதிமன்றத்துல வந்துச்சு. அதுல தவெகவையும் தவெகவினுடைய தலைவர் விஜயையும் கடுமையாக நீதிபதிகள் கண்டிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த கரூர் அசம்பாவிதம் சதியால நடந்தது, கல்வீச்சு நடந்துச்சு, மர்ம நபர்கள் புகுந்தாங்க அப்படின்னு சொல்லி தவெகவினர் சமூக ஊடகங்கள்ல பதிவு பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா? அதெல்லாம் இல்லை, இது ஒரு விபத்து அப்படின்னு சொல்லி தவெக தரப்புல ஆஜரான வழக்கறிஞர்களே நீதிமன்றத்துல சொல்லியிருக்காங்க. நீதிமன்றத்துல வேற என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இது டிகோட் பை வெங்கட்.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
இன்னைக்கு கரூர் சம்பவம் தொடர்பாக இரண்டு வழக்குகள் விசாரணைக்கு வந்துச்சு. தினேஷ் அப்படிங்கிற ஒரு வழக்கறிஞர் தாக்கல் செஞ்ச மனு. ரெண்டாவது, உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில தவெகவினுடைய பொதுச் செயலாளர் என் ஆனந்த் மற்றும் துணை செயலாளர் நிர்மல்குமார் இவங்க முன்ஜாமீன் கேட்டு தாக்கல் செஞ்ச மனு. இந்த இரண்டு வழக்குகள்லையும் கடுமையான கேள்விகளை தவெகவை நோக்கி கேட்டிருக்காங்க நீதிபதிகள். சென்னை உயர்நீதிமன்றத்துல தாக்கல் செய்யப்பட்ட அந்த மனுவுல இரண்டு முக்கியமான விஷயங்கள் பேசப்படுது. முதல்ல நான் சொன்ன ஒரு கூட்டம் நடத்துறதுக்கான விதிமுறைகள் என்ன அப்படிங்கிற அந்த விஷயத்துக்குள்ள வருவோம். முதல்ல எந்த இடத்துல இந்த மாதிரியான அரசியல் கூட்டங்கள் நடத்தப்பட வேண்டும், எது அனுமதிக்கப்பட்ட இடம், எது அனுமதிக்கப்படாத இடம், அனுமதிக்கப்பட்ட இடத்துல என்ன மாதிரியான வசதிகள் இருக்கணும், குடிநீர் இருக்கணும், கழிவறை வசதிகள் இருக்கணும், ஆம்புலன்ஸ் வசதிகள் இருக்கணும், அங்கிருந்து மக்கள் வெளியேறதுக்கான இடம், இப்படி பல்வேறு அம்சங்கள் நிறைந்ததாக அந்த சட்ட விதிகளை உருவாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்துச்சு. நீதிமன்றம் அரசு தரப்புல கேட்டாங்க, அரசு தரப்பும் அதை ஏத்துக்கிட்டாங்க. இது இது மாதிரியான அசம்பாவிதங்கள் இனிமேல் நடக்கக்கூடாது அப்படின்னா அப்படி ஒரு ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர் உருவாக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத அரசு தரப்பு ஏத்துக்கிட்டாங்க. அதை உருவாக்குற வரைக்கும் அரசியல் கட்சிகளினுடைய கூட்டத்தை நடத்துறதுக்கு நாங்க அனுமதி கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறதையும் அரசு தரப்புல சொன்னாங்க. நீதிபதிகள் குறுக்கிட்டு ஏற்கனவே பெர்மிஷன் வாங்கின அரசியல் கட்சிகள் அவங்க கூட்டத்தை நடத்தட்டும், இனிமேல் வரவங்களுக்கு கொடுக்காதீங்க, அதுக்குள்ள நீங்க ஒரு ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜரை உருவாக்கி அதை சட்ட விதியாக மாற்றி கெசட்ல நீங்க அறிவிக்கணும் அப்படிங்கிறதையும் நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க. அடுத்தது, விஜய் மேல நீங்க ஏன் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணல அப்படிங்கிற அந்த விஷயத்துக்கு வரும். இந்த வழக்கை விசாரிச்ச நீதிபதி செந்தில்குமார் கடுமையான கோபத்தையும் வேதனையையும் வெளிப்படுத்துறார். ஒரு மனிதனாக, ஒரு நீதிபதியாக அன்னைக்கு நடந்த காட்சிகளை எல்லாம் நான் பார்த்தேன், ரொம்ப வேதனையாக இருக்கு, சின்ன சின்ன பிள்ளைகள் எல்லாம் இறந்திருக்காங்க, இது டோட்டலி ஒரு மேன் மேட் டிசாஸ்டர், அதாவது மனித தவறால நடந்த ஒரு பேரழிவு அப்படின்னு அவர் இதை பதிவு பண்றாரு. அது மட்டும் இல்ல, தவெக என்ன மாதிரியான ஒரு கட்சி, இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு, ஆனா அந்த இடத்துல இருந்து தங்களுடைய பொறுப்பை தட்டி கழிச்சுட்டு நிர்வாகிகள் எல்லாருமே ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க, குழந்தைகள் பெண்கள் எல்லாம் உயிரிழந்திருக்காங்க, அவங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ணாம ஒரு வருத்தத்தை கூட பதிவு பண்ணல தவெக தரப்புல இருந்து. இது அந்த கட்சியினுடைய தலைவரின் மனநிலையை பிரதிபலிக்கிறது அப்படின்னு சொல்லி விஜயனுடைய தலைமை பண்பை கேள்வி கேட்கிற வகையில நீதிபதி செந்தில்குமார் காட்டமான விமர்சனங்களை தன்னுடைய அப்சர்வேஷன்ல கொடுத்திருந்தார். அது மட்டும் இல்ல, நீதிபதி செந்தில்குமார் வேறு சில விஷயங்களையும் கேட்கிறார். விஜய் வந்து அந்த வேன் இருக்கு இல்லையா, அந்த வேன்ல இருசக்கர வாகனத்துல வந்த இரண்டு பேர் வந்து மோதி கீழே விழுகிற காட்சிகள் எல்லாம் வெளியாகி இருந்தது. ஆனாலும் அந்த வேனை அந்த டிரைவர் நிறுத்தல. இது ஹிட் அண்ட் ரன் கேஸ் இல்லையா, இடிச்சுட்டும் வந்து அவர் எப்படி நிக்காம போக முடியும், இதன் மேல ஏன் காவல்துறை வழக்கு பதிவு செய்யல அப்படின்னு கேட்கிறாரு. எந்த புகாரும் வரல அப்படின்னாலும் இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சாலும் காவல்துறை வழக்கு பதிவு செஞ்சிருக்க வேண்டும். ஏன் நீங்க விஜயையும் எஃப்ஐஆர்ல சேர்க்கல? காவல்துறை இந்த விவகாரத்துல தவெக மேல மென்மையாக செயல்படுதா அப்படின்னு கேட்கிறாரு. காவல்துறை வேணா அப்படி கண்ணை மூடிட்டு இருக்கலாம், ஆனா நீதிமன்றம் அப்படி கண்ணை மூடிட்டு இருக்காது. சட்டம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் சமம் தான் அப்படின்னு சொல்லி நீதிபதி செந்தில்குமார் காட்டமான விமர்சனங்களை அரசுக்கும் காவல்துறைக்குமே கொடுத்திருந்தார். அது மட்டும் இல்ல, இந்த விவகாரம் தொடர்பாக தவெகனுடைய மாவட்ட நிர்வாகிகள் இரண்டு பேரை கைது பண்ணிருக்கீங்க, ஏன் மத்த பேர் மேல நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிற கேட்கிறாரு. பல்வேறு சேதங்கள் ஏற்பட்டிருக்கிறதாக தகவல்கள் வருது, அந்த சேதங்கள் குறித்து கணக்கெடுப்பு நடத்தினீங்களா அப்படிங்கிறதையும் நீதிபதி கேட்கிறாரு. இதோட சிபிஐக்கு இந்த வழக்கை மாற்றணும் அப்படின்னு சொல்லி சிலர் வந்து மனு தாக்கல் செஞ்சிருந்தாங்க. அந்த மனுக்களையும் தள்ளுபடி செஞ்சிருக்காரு நீதிபதி. அவர் சொன்ன காரணம் என்னன்னா, முதல்ல போலீஸ் அதை விசாரிக்கணும், அந்த விசாரணையில உங்களுக்கு திருப்தி இல்லை அப்படின்னா மட்டும்தான் அது சிபிஐக்கு போறதுக்கான மனுவாக நீங்க தாக்கல் பண்ணணும். ரெண்டாவது, சிபிஐக்கு இந்த விசாரணையை மாத்தணும்னு சொல்றதுக்கு நீங்க யாரு? நீங்க இதுல பாதிக்கப்படவில்லை. பாதிக்கப்பட்ட யாராவது இதை சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா நாங்க அதை கன்சிடர் பண்றோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு சிபிஐ விசாரணைக்கு மாற்றணும் அப்படின்னு தாக்கல் செய்யப்பட்ட அந்த வழக்குகளை எல்லாம் தள்ளுபடி செஞ்சுட்டாரு. அது மட்டும் இல்ல, கரூரில் நடந்த இந்த அசம்பாவிதத்தை விசாரிக்க சிறப்பு விசாரணை குழு ஒண்ணு அமைச்சிருக்காரு. அதனுடைய தலைவராக வடக்கு மண்டல ஐஜி திரு அஸ்ரா கார்க் அவரை வந்து நியமிச்சிருக்காரு நீதிபதி. ஒட்டுமொத்தமா பார்த்தோம்னா நீதிபதி செந்தில்குமார் தவெக நோக்கி கேட்டிருக்க கேள்வி என்னன்னா, உங்களுக்கு ஒரு தார்மீக பொறுப்பு இருக்கு, ஏன்னா அந்த கூட்டத்தை நடத்தினது நீங்க. இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்து குழந்தைகள் பெண்கள் எல்லாம் செத்து கிடக்கும் போது நீங்க அவங்களுக்கு உதவாம எங்க போய் ஓடி ஒளிஞ்சுக்கிட்டீங்க? மத்த கட்சியினர்லாம் வராங்க, காவல்துறையினர் கூட ஹெல்ப்புக்கு போறாங்க, ஆனா நீங்க ஏன் அந்த இடத்துல இல்ல அப்படிங்கிற கேள்வியை கேட்டு வன்மையாக கண்டிச்சிருக்காரு. சரி, அடுத்த வழக்குக்கு வருவோம். உயர்நீதிமன்ற மதுரை கிளையில பொதுச் செயலாளர் என் ஆனந்த் மற்றும் துணை செயலாளர் நிர்மல்குமார் இவங்க முன்ஜாமீன் கேட்டு தாக்கல் செஞ்ச மனு. அதுல இவங்க தரப்புல இருந்து வைக்கப்பட்ட வாதங்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். கரூர்ல அன்னைக்கு நடந்த அசம்பாவிதத்துக்கு காவல்துறை தான் காரணம்னு தவெக தரப்புல இருந்து சொல்றாங்க. அவங்க சொல்ற காரணம் என்னன்னா, இவ்வளவு கூட்டம் வந்துச்சு, அந்த கூட்டத்துக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய கடமை போலீஸுக்கு இருக்கு. ஆனா அந்த இடத்துல போலீஸே இல்லை. எங்களுக்கு இந்த வேலுசாமிபுரம் அப்படிங்கிற அந்த இடத்துல இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறது தெரியாது. காவல்துறை தான் அதை எங்களுக்கு முன்னாடி எடுத்து சொல்லி அதை தடுத்திருக்கணும். அந்த இடத்துலயும் அவங்க கோட்டை விட்டாங்க. நாங்களே எங்க கட்சி தொண்டர்களை வர வச்சு அவங்களை கொல்லணும்னு நினைப்போமா? காவல்துறையினுடைய தோல்விதான் இந்த அசம்பாவிதத்துக்கு காரணம். சிலர் வந்து செருப்பு வீசினாங்க, மயக்கம் ஏற்படுத்துற திரவியங்கள் எல்லாம் வீசினாங்க, அதுக்கான ஆதாரங்கள் எல்லாம் எங்ககிட்ட இருக்கு. காவல்துறை எப்படி லத்தி சார்ஜ் நடத்த போச்சு, அதனாலதான் இவ்வளவு பெரிய அசம்பாவிதமே நடந்துச்சு அப்படிங்கிறது தான் என் ஆனந்த் தரப்பு வழக்கறிஞர்களுடைய வாதம். இந்த இடத்துல நீதிபதிகள் தண்டாயுதபாணி, ஜோதிராமன் இவங்க வந்து குறுக்கிட்டு ஒரு கேள்வி கேட்கிறாங்க. நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணது நீங்க, நிகழ்ச்சியின் ஏற்பாட்டாளராக உங்களுக்கு என்ன பொறுப்பு இருக்கு, பொறுப்பு இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்கிறாங்க. அதுக்கு பொதுச் செயலாளர் ஆனந்த் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணது நான் கிடையாது, அதாவது பொதுச் செயலாளர் கிடையாது, மாவட்ட செயலாளர் தான் பண்ணாரு.
அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, திமுகவில் இப்படி ஒரு கூட்டம் நடக்குது, அதுல ஒரு அசம்பாவிதம் ஏற்படுதுன்னா சிஎம் நீங்க போய் கைது பண்ணுவீங்களா? எங்களை மட்டும் ஏன் அப்படி குறி வைக்கிறீங்க? நான் வந்து மாநில அளவுல பொதுச் செயலாளராக இருக்கிறேன், எனக்கு இந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணதுல பெரிய பொறுப்பு கிடையாது, அதை ஒருங்கிணைத்தவர் வேற ஒரு நபர், அவரை தான் அரெஸ்ட் பண்ணிட்டீங்களே, என்னையே வந்து நீங்க வழக்குல சேர்க்கிறீங்க, என்னையே கைது பண்ண நினைக்கிறீங்க அப்படிங்கறதான் அவங்களுடைய கேள்வி. என் ஆனந்த் தரப்பினுடைய இந்த கருத்துக்கு சமூக ஊடகங்கள்ல என்ன மாதிரியான எதிர்வினை வருதுன்னா, பிரச்சனைன்னு வந்த உடனே முதல்ல மக்களை விட்டுட்டு போனீங்க, அடுத்ததாக உங்க கட்சியினுடைய மாவட்ட செயலாளரையே விட்டுட்டு நீங்க மட்டும் தப்பிக்கணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்ற கேள்வியை எழுப்பியிருக்காங்க. என் ஆனந்த் தரப்பு வழக்கறிஞர்கள் தாக்கல் செஞ்ச இந்த வாதத்துக்கு எதிர்வாதமாக அரசு தரப்புல வந்து சில வாதங்களை வச்சாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, விஜய் மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு கரூருக்கு வருவாரு அப்படின்னு தான் கட்சி சார்பில் அறிவிக்கப்பட்டுச்சு. ஆனால் அவர் வந்தது சாயந்தரம் ஏழு மணிக்கு, கிட்டத்தட்ட ஏழு மணி நேரம் தாமதமாக வந்திருக்காரு. அந்த இடைப்பட்ட காலத்துல கூட்டம் அதிகமாக கூடிருச்சு. இவங்க சொன்ன நேரத்துக்கு மூன்று மணி நேரத்துக்கு முன்னாடியில இருந்தே கூட்டம் அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. அது மட்டும் இல்ல, இந்த கூட்டம் ஒரு கட்டுக்கடங்காத கூட்டமாக இருந்துச்சு. தங்களுடைய கட்சியினரை கட்டுப்படுத்துறதுக்காக பொதுச் செயலாளரும் சரி தலைவரும் சரி யாருமே ஒரு வார்த்தை கூட பேசல. ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா இதையெல்லாம் செய்யாதீங்க, இப்படிலாம் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருந்தா அவங்கள கட்டுப்படுத்திருக்க முடியுமே, அதை கூட இவங்க செய்யல அப்படின்னு சொல்லி அரசு தரப்புல வாதம் வைக்கிறாங்க. சரி, அதை தான் இவங்க செய்யல அப்படின்னா இன்னொரு பக்கம் குடி தண்ணீர், உணவு போன்ற ஏற்பாடுகள் கூட இவங்க கட்சியினருக்காக செய்யல, தங்களுடைய சொந்த கட்சியினருக்கு கூட இந்த ஏற்பாடு செய்யல அப்படின்னா இது என்ன மாதிரியான ஒரு கட்சி? அன்னைக்கு உயிரிழந்தவங்கள்ல அதிகமானோர் டீஹைட்ரேஷன், அதாவது நீர்ச்சத்து குறைபாடால தான் வந்து இறந்திருக்காங்க. இதுல இருந்தே அங்க அவங்களுக்கு தண்ணி இல்லை அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. அந்த ஏற்பாடு செஞ்சிருக்க வேண்டியது யாரு அப்படிங்கிற கேள்வியை அரசு தரப்புல வைக்கிறாங்க. சரி, அவங்க வந்து கூட்டத்தை கட்டுப்படுத்தல, தண்ணீர் ஏற்பாடுகளை பண்ணல, இவ்வளவு பேர் இறந்து போயிட்டாங்க, என்ன பண்ணிருக்கணும்? பொறுப்பேற்று அந்த இடத்துல இருந்து மக்களுக்கு உதவி பண்ணிருக்கணும். ஆனா அசம்பாவிதம் நடந்தது தெரிஞ்ச உடனே தவெக நிர்வாகிகள் அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு ஓடிட்டாங்க. யாருமே பொறுப்பேற்றுக்கல. காவல்துறையினர் தான் இறந்தவங்களுடைய உடலை மருத்துவமனைக்கே கொண்டு போனாங்க. இப்படி சுத்தமாக பொறுப்பே இல்லாம ஒரு கட்சியால செயல்பட முடியுமா அப்படின்னு அரசு தரப்புல இருந்து வாதங்களை வச்சாங்க. பொதுச் செயலாளர் என் ஆனந்த் தரப்புல இன்னொரு முக்கியமான வாதம் வைக்கப்பட்டுச்சு. இது ஒரு விபத்து, இதை நீங்க கொலை வழக்காக பதிவு செய்ய முடியாது அப்படின்னு அவங்க வாதம் வைக்கிறாங்க. இங்கதான் பல்வேறு கேள்விகள் எழுது. இந்த சம்பவம் நடந்து நான்கைந்து நாட்களாக ஏன் தவெகவுடைய தலைவர் விஜயுமே என்ன கேட்டாரு, இத்தனை கூட்டங்கள் நடத்தணும், ஏன் கரூர்ல மட்டும் இது நடக்குது அப்படின்னு கேட்டாரு. அப்போ அதுக்கு பின்னாடி ஒரு சதி இருக்கு அப்படிங்கிற மாதிரிதான் தவெக தரப்புல இருந்து தகவல்கள் பரப்பப்பட்டுட்டு வந்துச்சு. ஆனால் இன்னைக்கு நீதிமன்றத்துல அவங்க சொல்றது என்ன, இது ஒரு விபத்து அப்படின்னு சொல்றாங்க. விபத்துனா இது தானாக நடந்த ஒரு விஷயம், கூட்டம் அதிகமானதுனால ஏற்பட்ட விஷயம் அப்படின்னு அவங்க நீதிமன்றத்திலேயே அபிஷியலாக ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. அப்போ நீதிமன்றத்துல அது விபத்துன்னு சொல்றீங்க, வெளியே உங்க தலைவர் சதின்னு சொல்றாரு, எது உண்மை அப்படிங்கிற கேள்வியை சமூக ஊடகங்கள்ல எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. விபத்து நடந்ததுதான் உண்மை அப்படின்னா உங்களுடைய தலைவர் ஏன் அதுல சதி இருக்குன்னு பேசுறாரு? பொறுப்புல இருந்து தப்பிக்கிறதுக்காகவும் பின அரசியல் செய்யறதுக்காகவும் தான் நீங்க இந்த மாதிரியான பொய்யான வாதங்களை வச்சுக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சமூக ஊடகங்கள்ல கடுமையான கேள்விகள் எழுப்பப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த வாதங்கள் எல்லாம் முடிஞ்ச உடனே நீதிபதிகள் தீர்ப்பை ஒத்தி வச்சிருக்காங்க. மேபி திங்கட்கிழமை அது திரும்பவும் விசாரணைக்கு வந்து தீர்ப்பு வழங்கப்படலாம், முன்ஜாமீன் கொடுக்கப்படுமா இல்லையா அப்படிங்கிறது தெரிய வரலாம். ஆனால் அதுக்கிடையில இருக்கிற இந்த இரண்டு நாட்கள்ல தவெகவினுடைய பொதுச் செயலாளர் என் ஆனந்த், துணை செயலாளர் நிர்மல்குமார் கைது செய்யப்படுறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகம்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் சென்னை உயர்நீதிமன்றத்துல அந்த வழக்கு நடந்துச்சு இல்லையா, அதுல முக்கியமான அப்சர்வேஷனையும் நீதிபதி செந்தில்குமார் பண்ணியிருந்தாரு. குறிப்பா aadhav arjuna அவர் வந்து சமூக ஊடகங்கள்ல ஒரு போஸ்டை போட்டுட்டு அதை டெலீட் பண்ணியிருந்தாரு. அதுல ஜென்ஜி ப்ரொட்டஸ்ட் மாதிரி நேபாள் எப்படி நடந்துச்சோ அதே மாதிரி இங்கேயும் நடக்கும், புரட்சி ஒன்றுதான் இனி வழி அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாரு. அதை அரசு தரப்பு நீதிமன்றத்தினுடைய கவனத்துக்கு கொண்டு போயிருந்தாங்க. அதை படிச்ச நீதிபதி என்ன சொன்னார்னா, ஒரு சின்ன வார்த்தை கூட மிகப்பெரிய அசம்பாவிதத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு, இவர் ஒரு புரட்சியை ஏற்படுத்துற வகையில தூண்டி விடுற வகையில பேசியிருக்காரு, இதனுடைய பின்புலம் என்னன்னு விசாரிக்கணும், வழக்கு பதிவு பண்ணி ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ ஆதவ் அர்ஜுனாவும் இந்த வழக்குக்குள்ள வருவார் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. ஒரு பக்கம் பொதுச் செயலாளர், துணை செயலாளர் அவங்களும் கைதின் விளிம்புல இருக்காங்க. இன்னொரு பக்கம் aadhav arjuna மேல வழக்கு பதிய சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் விஜய் மேல ஏன் நீங்க இவ்வளவு தூரம் கரிசனம் காட்டுறீங்க, அவர் மேலேயும் நீங்க எஃப்ஐஆர் பதிவு பண்ணணும் அப்படின்னு ஒரு அப்சர்வேஷன் மேற்கொண்டிருக்காங்க. ஸோ தவெகவினுடைய தலைமையில இருக்கிற முக்கியமான நிர்வாகிகள் எல்லாருமே இப்போ நீதிமன்றம் மற்றும் காவல்துறையினுடைய அந்த ரேடாருக்குள்ள வந்திருக்காங்க. அடுத்தடுத்து என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்படுது அப்படிங்கிறத பத்தி நம்ம தொடர்ந்து டிகோட் நிகழ்ச்சியில பார்க்கலாம். வேறொரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.